இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நான் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம்.
தாபத்ரயாஹரண பிரதித பிரபாவ
தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயங்கள் தமிழகத்தில் அதிசயங்கள் மிகுந்த பதினோரு விநாயகர் திருத்தலங்கள் தான். அமாவாசை அல்லது பௌர்ணமியிலிருந்து நான்காவது நாள் சதுர்த்தி திதி வருகிறது. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்நாளே விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. மாதாந்திரம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் சதுர்த்தி நாள் சங்கடகர சதுர்த்தி எனப்படுகிறது. அதிலும் இந்த நாள் செவ்வாய் அன்று வருமானால் அதற்கு மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுகிறது. கல், மண், மஞ்சள், சந்தனம், உலோகங்கள் என எந்த ஒரு பொருளில் எழுந்தருள செய்தாலும் அவற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு வரங்களை தருபவர்தான் விநாயகமூர்த்தி பெருமான்.
சித்தி கணபதி.
வாருங்கள், நம்ம பார்க்க போகிற முதல் ஆலயம் திலதர்பணபுரி ஆதி விநாயகர், தும்பிக்கை இல்லாத விநாயகர். மயிலாடுதுறைக்கும் திருவாரூருக்கும் இடையே பூந்தோட்டம் என்ற ஊருக்கு அருகே இருக்கிறது திலதர்பணபுரி. இந்த கிராமத்தில் ஆதி விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இவருக்கு தும்பிக்கை கிடையாது. வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு சற்று சாய்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார்.
கணபதி ஹேரம்ப கணபதி கணநாத கணபதி விக்னேஷ கணபதி விக்ன
அடுத்தபடியாக இரண்டாவது ஆலயம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். விநாயகருக்கு என அமைந்த மிகப்பெரிய கோவில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ளது. இந்த சந்நிதியில் எங்கிருந்து பார்த்தாலும் தனது பிரம்மாண்டமான உருவத்தால் எளிதில் தரிசனம் தருபவர் கற்பக விநாயகர். குடவரை கோவிலான விநாயகர் சதுர்த்தி விழா இங்கு தேரோட்டத்துடன் பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. சதுர்த்தி அன்று தீர்த்தவாரி நடைபெறுகிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ஆலயம் மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி. திருநெல்வேலியில் தாமிரபரணி கரையில் அமைந்துள்ள மணிமூர்த்தீஸ்வரம் விநாயகர் கோவில் பிள்ளையார்பட்டி கோவிலைப் போலவே ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. மூலவர் உச்சிஷ்ட கணபதி தமது இடது மடியில் தேவியை அமர்த்திய கோலத்தில் இருக்கிறார். முற்காலத்தில் இங்கு தேரோட்டம் நடைபெற்று இருக்கிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பத்து நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது.
ஸ்ரீ கணநாதா.
அடுத்தபடியாக நான்காவது ஆலயம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் முக்குருணி விநாயகர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருந்து சொக்கநாதர் சன்னதிக்கு செல்லும் வழியில் எட்டு அடி உயரத்தில் முருக்குனி விநாயகர் வீற்றிருக்கிறார். மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கருக்கு மதுரை வண்டியூர் தெப்பக்குளத்தின் அருகே கிடைத்தவர் இந்த விநாயகர். மன்னரின் ஏற்பாட்டில் தற்போதைய இடத்தில் இவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். ஒரு குருணி என்றால் ஆறு படியாகும். விநாயகர் சதுர்த்தி அன்று இவருக்கு மூன்று குருணி அரிசியிலான கொழுக்கட்டை படைக்கப்படுகிறது.
ஏகதந்த கணபதி லம்போதர கணபதி தூம்ரவர்ண கணபதி க்ஷிப்ர பிரசாதன
அடுத்தபடியாக ஐந்தாவது ஆலயம் திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில். திருச்சி மாநகரின் மையப்பகுதியில் உள்ள இருநூத்தி எழுபத்தி ஐந்து அடி உயர மலையின் மீது உச்சி பிள்ளையார் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த மலை கோவிலுக்கு செல்ல நானூற்று பதினேழு படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும். மலை உச்சியில் இருப்பதால் இவருக்கு இப்பெயர் ஏற்படவில்லை. ஸ்ரீரங்க மகாத்மியத்தில் விபீஷ்ணன் கையால் உச்சந்தலையில் குட்டு வாங்கியதாலும் அந்த வடு இப்பொழுதும் தலையின் உச்சியில் இருப்பதாலும் இப்பெயர் ஏற்பட்டது. விநாயகர் சதுர்த்தி அன்று இவருக்கு முக்குருணி கொழுக்கட்டை படைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஆறாவது ஆலயம் திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர். திருவையாற்றிலிருந்து சுவாமிமலை செல்லும் வழியில் காவிரி கரையில் உள்ள திருவலஞ்சுழி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது பழமையான வெள்ளை விநாயகர் கோவில். அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் இவர். பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை சுவாமிமலையில் முருகப்பெருமானிடம் கேட்கச் சென்ற சிவபெருமான் வழியில் இந்த தலத்திற்கு வந்ததாக புராணம் சொல்லுகிறது. விநாயகர் சதுர்த்தி விழாவை இந்த ஊரில் உள்ளவர்கள் தங்கள் வீடுகளில் கொண்டாடுவதில்லை. இதற்கு பதில் வீடுகளில் மோதகம் தயாரித்து அதனை வெள்ளை விநாயகர் கோவிலுக்கு கொண்டு வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைப்பார்கள். அடுத்தபடியாக ஏழாவது ஆலயம் உப்பூர் வெய்யுலுகந்த விநாயகர். தட்சனின் யாகத்தை வீரபத்திரர் நிர்மூலமாக்கிய சம்பவத்தில் சிவனினுடைய சாபத்தால் சூரிய பகவான் தனது சக்தியை இழந்தார். மீண்டும் சூரியன் தனது சக்தியை கிடைக்க வேண்டி விநாயகரை எண்ணி தவம் இருந்தார். விநாயகர் அருளால் மீண்டும் சூரியன் தனது ஒளியை பெற்ற தலம் இது. ராமநாதபுரம் மாவட்டம் உப்பூர் ஆகும். இங்குள்ள விநாயகர் வெய்யுலுகந்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார்கள். தினமும் காலை வேளையில் சூரிய ஒளி இவரை வணங்கி செல்வதை காணலாம்.
ரடிதான் இருந்தான் வெண் பட்டு உடுத்தி குட்டி கொண்டு.
அடுத்தபடியாக எட்டாவது ஆலயம் திரு புறம்பியம் பிரளயம் காத்த விநாயகர் கோவில். தேன் உறிஞ்சும் விநாயகர். கும்பகோணம் அருகே காவிரி கரையில் அமைந்துள்ள தலம் திருப்புறம்பியம். இங்கு வர்ண பகவானால் கடல் நுரையை கொண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிரளயம் காத்த விநாயகர் கோவில் கொண்டுள்ளார். இவருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று இரவு முழுவதும் தேன் அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகம் செய்யப்படும் தேன் முழுவதும் விநாயகர் திருமேனியால் உறிஞ்சப்படும். தேன் அபிஷேக முடிவில் இத்திருமேனி செம்பவள நிறத்தில் காட்சியளிக்கும். வருடத்தில் மற்ற நாட்களில் இவருக்கு அபிஷேகம் ஏதும் செய்யப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அவிமுக்த விநாயகா ஐஸ்வர்ய மழை பொழி.
அடுத்தபடியாக ஒன்பதாவது ஆலயம் புதுச்சேரி மணக்குள விநாயகர். புதுச்சேரியின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மணக்குள விநாயகர் பக்தர்களை அதிகம் ஈர்க்கும் கோவில். எப்பொழுதும் தண்ணீர் வற்றாத ஒரு கிணற்றின் மீது மூலவர் அமைந்திருப்பது அதிசயம். மூலவருக்கு அருகில் அரை அடி விட்டம் கொண்ட ஆழம் காண முடியாத துவாரம் இருப்பதையும் அதில் எப்பொழுதும் தண்ணீர் இருப்பதையும் காணலாம். வேறு விநாயகர் சந்நிதிகளில் இல்லாத வகையில் இங்கு பள்ளியறை இருக்கிறது. இங்கு குழந்தையாக தனது தாயுடன் விநாயகர் சயனிக்கிறார்.
భుజంగాదిరాజ స్ఫురత్కర్ణపూరం.
அடுத்தபடியாக பத்தாவது ஆலயம் திருச்செங்காட்டங்குடி வாதாபி விநாயகர். ஐந்தாம் நூற்றாண்டில் காஞ்சி மன்னர் நரசிம்ம பல்லவனின் தளபதியாக இருந்தவர் பரஞ்சோதியார். சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியின் தலைநகரான வாதாபி மீது இவர் போர் தொடுத்தார். பல்லவர் படைகளால் வாதாபி நகரம் நிர்மூலமாக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் எந்த ஒரு போரிலும் தான் பங்கு எடுக்க போவதில்லை என்று முடிவெடுத்த பரஞ்சோதி சிறு தொண்டர் என்ற பெயரில் சிவனடியாராக மாறினார். அவர் வாதாபியிலிருந்து கொண்டு வந்த ஒரு விநாயகர் விக்கிரகத்தை தனது சொந்த ஊரான திருச்செங்காட்டங்குடியில் நிறுவினார். வாதாபி கணபதி என்ற பெயரில் இப்பொழுதும் தரிசிக்கலாம். இறுதியாக பதினோராவது ஆலயம் திருநாரையூர் பொல்லா பிள்ளையார். வலம்புரி விநாயகரான இவர் சுயம்புவாக தோன்றியவர். சிற்பியின் உளியால் செதுக்கப்படாத, அதாவது பொல்லாப்படாத பிள்ளையார் இவர். இதுவே பொல்லா பிள்ளையாராக மருவியது. தேவார திருமுறைகள் தில்லை கனகசபையின் ஒரு அறையில் இருந்ததை நம்பியாண்டார் நம்பி மூலமாக வெளிப்படுத்திய பெருமைக்குரியவர் இவர்.
తాపత్రయాహరణ ప్రథిత ప్రభావ.
இந்த பதினோரு ஆலயங்களுடைய தகவல்கள் உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற ஆலயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.